அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் டிலக்ஸி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. கூட்டணி குறித்து தொடர்ந்தும் பேச்சு, சஜித்தை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளவும் ஐக்கிய தேசிய கட்சி இணக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, பொது தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கிடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய தரப்பினருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதன் போது அவதானம் செலுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட தரப்பு மற்றும் நேற்று வெள்ளிக்கிழமை சஜித் பிரேமதாசவுடன் கலந்துரையாடியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது உச்சகட்ட பரபரப்பு நிலையில் தமிழரசின் மத்திய குழு இன்று என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் இன்று காலை இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, புதுமுகங்களை களமிறக்க வேண்டும் சுமந்திரன் கூறுகின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தமது பிரதேசங்களிலும் ஏற்பட வேண்டும் என விரும்பும் தமிழ் மக்களின் அபிலாசைக்கமைய எதிர்வரும் பொது தேர்தலில் நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி ஆற்றல் மிக்க புதிய முகங்கள் தமிழரசு கட்சியின் சார்பில் களமிறக்கப்பட வேண்டும் என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதுடன் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பொது தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பதில் பொலிஸ்மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பதில் பொலிஸ்மா அதிபராக சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, பதில் பொலிஸ்மா அதிபர் நியமனமாக பி பிரியந்த வீரசூரிய நியமனம் என்ற செய்தி காணப்படுகின்றது. உதயன் பத்திரிகை ஒத்த செய்தியாகவே இதுவும் காணப்படுகின்றது. நீதிமன்ற உத்தரவை அமல் செய்தார் ஜனாதிபதி என்ற தலைப்பையும் காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, பொலிஸ்மா அதிபர் பதவியில் இருந்து பதில் கடமையை முன்னெடுப்பதற்காக வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதற்கான நியமனத்தை நேற்று பிற்பகல் வழங்கினார். உயர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் பொருத்தமான ஒருவரை குறித்த பதவிக்கு நியமிக்கும் சிரேஷ்ட மற்றும் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி எட்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக செல்லுபடியேற்ற வாக்குகள் இம்முறை மூன்று மடங்கு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலின் போது செல்லுபடியேற்ற வாக்குகள் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இளையோருக்கு இடமளித்து போட்டியில் இருந்து விலகுகிறேன் சி வி விக்னேஸ்வரன் அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று இளையோருக்கு இம்முறை இடமளிக்கப் போவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது கட்சியான தமிழ் மக்கள் கூட்டணி ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் தமிழ் தேசியத்தை சிதைய விடாது பாதுகாத்துக் கொண்டு தமிழ் மக்களுக்குரிய ஒரு உரித்துகளை பெற்றுக் கொடுப்பதே ஆகும். இதன் பொருட்டு அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களை இளையவர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் என்னை நம்பி வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தி வீரகேசரி பத்திரிகையின் செய்தியில் ஒத்ததாகவே காணப்படுகின்றது. இளையோருக்கு இடமளிக்கும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் விலகுகிறேன், விக்னேஸ்வரன் முன்மாதிரி அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், இளையோருக்கு இடமளித்து இம்முறை தேர்தலில் போட்டியிட மாட்டேன், ஆனால் எனது அரசியல் சேவை தொடரும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான நீதியரசர் க வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இம்தியாஸ், கூட்டணி செயலராக கபீர் நியமனம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பவற்றின் பிரதான பதவி நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கட்சித் தலைவர் என்ற ரீதியில் சஜித் பிரேமதாசவினால் நேற்று வெள்ளிக்கிழமை இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக எளிமையாக இடம்பெற்ற ஆளுநரின் பதவியேற்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வடமாகாணத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள நாகலிங்கம் வேதநாயகனின் பதவியேற்பு நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் சுண்டுக்குழியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் எளிமையான முறையில் இடம்பெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக காற்றாலை மின் திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் மன்னாரில் தபால் அட்டைகள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சார திட்டத்தை ரத்து செய்யுமாறு, கனிய மணல் அகழ்வை தடுத்து நிறுத்துமாறு கோரி ஜனாதிபதிக்கு பிரதமருக்கும் தபால் அட்டை அனுப்பி அனுப்பி வைக்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை காலை மன்னார் பேருந்து நிலையத்தில் இடம்பெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்புகள் வாபஸ், ஜனாதிபதி அனுர அதிரடி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு ஜனாதிபதி அனுரவால் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வட்டி வீதங்களை முன்னைய மட்டத்தில் பேணுவதற்கு மத்திய வங்கி தீர்மானம். ஆண்டு இறுதியில் பொருளாதார வளர்ச்சி உயர்வான மட்டத்தில் பதிவாகும் என எதிர்வு கூறல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நாட்டின் சமகால பொருளாதார நிலவரங்களை கருத்தில் கொண்டு வட்டி வீதங்களை முன்னைய மட்டத்திலேயே பேணுவதற்கு தீர்மானித்திருக்கும் மத்திய வங்கி இவ்வாண்டின் முடிவில் பொருளாதார வளர்ச்சி எதிர்வு கூறப்பட்டதை விடவும் உயர்வான மட்டத்தில் பதிவாகும் என தெரிவித்துள்ளது. நாணய சபையின் இவ்வாண்டுக்கான ஐந்தாவது மீளாய்வு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அச்சந்திப்பிலேயே இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவினால் மேற்கூறப்பட்ட பொருளாதார எதிர்வுக்கூறல் தொடர்பில் விளக்கமளிக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சாவகச்சேரி மருத்துவமனையில் புதிய சத்திர சிகிச்சை கூடம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்ட சத்திர சிகிச்சை கூடம் நேற்று வெள்ளிக்கிழமை முதல் இயங்க ஆரம்பித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பழைய முறைமையின்படி விசா வழங்கும் நடைமுறை ஆரம்பம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள விசா பெற்றுக்கொள்ளும் பிரச்சினைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் தீர்வு வழங்க அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டுள்ளதாகவும் அதன்படி பழைய முறைமைப்படி விசா பெற்றுக்கொள்ள முடியும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜி விஜித ஹேரத் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக யாழ்ப்பாணத்தில் விவசாய கண்காட்சி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வடமாகாண விவசாய திணைக்களத்தின் ஒழுங்கமைப்பில் சூழல் நேய நிலை பேரான விவசாய யுகம் நோக்கி எனும் தொனிப்பொருளிலான விவசாய கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்த செய்தியாக முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்பு வாபஸ், வீடுகளை கையளிக்குமாறு முன்னாள் அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரின் பாதுகாப்புக்காக சேவையில் ஈடுபட்டப்பட்டிருந்த பிரபுக்கள் பாதுகாப்பு போலீஸ் உத்தியோகத்தர் சேவையில் இருந்து மீள அழைக்கப்பட்டுள்ளனர். எனினும் முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் பாதுகாப்புக்கு எவ்வித மாற்றமும் இல்லை என்ற தலைப்பின் ஊடாக செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது மறுசீரமைப்பும் புத்துருவாக்கமும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை அடுத்து அமைக்கப்பட்டுள்ள இடைக்கால அரசாங்கம் நாட்டில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகின்றது. பாராபட்சமற்ற ஆளுநர் நியமனங்கள், வாகனங்கள் பறிமுதல், ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு குறைப்பு, பாடசாலை நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கு அரசியல்வாதிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை, நாடாளுமன்ற தேர்தலில் பெண்களின் பங்கேற்பு என்றவாறாக இந்த பட்டியல் நீட்சி பெறுகின்றது. இன்னொரு கருத்துக்கு இடமின்றி முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதும் வரவேற்க வேண்டியதுமான விடயங்கள் இவை. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார சாத்தியப்படுத்தப்பட்ட சாத்தியப்படுத்தப்பட வேண்டிய மறுசீரமைப்புகள் இவை மட்டும்தானா என்ற கேள்வியும் இங்கு எழுவது தவிர்க்க முடியாதது. சீர்திருத்தங்களுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கின்றாரோ அவ்வளவு தூரம் புத்துருவாக்கத்துக்கும் ஜனாதிபதி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனெனில் சுதந்திர இலங்கையில் இதுவரை நிறைவேற்றப்படாத கடமைகளுக்கும் கண்டுகொள்ளப்படாத விடயங்களுக்கும் பஞ்சமே இல்லை. அந்த சாபக்கேட்டை அடியோடு எரித்தொழிக்க வேண்டிய பொறுப்பும் ஜனாதிபதி அனுரவுக்கே உண்டு என்ற செய்தியை இன்றைய உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு ரணிலே வழிவகுத்து கொடுத்தார் பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கான சூழலை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே ஏற்படுத்தி கொடுத்தார். பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அரசியலை வெறுக்கும் வகையில் செயற்பட்டார்.
அரசியல்வாதிகளுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகவே மக்கள் ஆட்சியில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி பி ரத்நாயக்கா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது பிரதி பொலிஸ்மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். அனு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் உடன் அமலுக்கு வரும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த இறுதி செய்தியாக ஆட்சி மாற்றத்துக்காக இடம்பெற்றதே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஜனாதிபதி நீதியை பெற்றுக் கொடுப்பார் என நம்புகின்றோம், அருத்தந்தை சிறில் காமினி என்ற தலைப்பிலூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆட்சி மாற்றத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட சூழ்ச்சியாகும். இந்த தாக்குதலுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் இடையில் தொடர்பு இருக்கும் என நாம் நினைக்கவில்லை. நாட்டின் புதிய ஜனாதிபதி இந்த தாக்குதல் தொடர்பில் நியாயமான முறையில் விசாரணைகளை மேற்கொண்டு அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பார் என நம்புகின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்கும் வரையில் எமது போராட்டம் தொடரும் என கத்தோலிக்க திருச்சபையின் கொழும்பு மறை மாவட்டத்தின் பேச்சாளர் அருத்தந்தை சிறில் காமினி அடியார்கள் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்த செய்தியாக வாகனங்களை இறக்குமதி செய்யும் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை, மத்திய வங்கி ஆளுநர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வாகனங்களை இறக்குமதி செய்யும் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியினால் நேற்று அழைப்பு விடுக்கப்பட்ட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. சர்வதேச நிறுவனங்களின் ஒத்துழைப்பு முக்கியம் என்ற தலைப்பினூடாக ஆசிரியர் செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையின் பொருளாதாரத்தை மீள கட்டமைப்பது தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு அவசியம் என்பதையும் அறிந்து கொண்டுள்ளதாக அறிவித்துள்ள உலக வங்கி குழுமம் இலங்கையின் அபிவிருத்திக்கும் முன் முன்னேற்றத்துக்கும் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளதாகவும் உறுதியளித்துள்ளது. உலக வங்கியின் தெற்காசியாவுக்கான உபத்தலைவர் மார்டின் ரைஸ்லர் மற்றும் சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலய உபத்தலைவர் ரிகார்ட் புலிட் ஆகியோர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள வாழ்த்து செய்தியில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளனர். பொருளாதார வளர்ச்சி, செழுமை மற்றும் அபிவிருத்திக்கான வாய்ப்பு ஒரே அளவான முக்கியத்துவத்தை கொண்டவை. நாட்டின் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருப்போருக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போன்ற அனைத்து உள்ளடக்கலான அபிவிருத்தி இலங்கையின் புதிய நிர்வாக தலைமைக்கு உலக வங்கி குழுமத்தின் ஆதரவை பெற்றுத்தர அர்ப்பணிப்பாக இருப்பதாக உலக வங்கி அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பொது ஒழுங்கை நிலைய பொது ஒழுங்கை நிலைநாட்ட முப்படையினருக்கும் ஜனாதிபதி அழைப்பு வர்த்தமானியும் வெளியீடு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பொது ஒழுங்கை நிலைநாட்ட முப்படையினருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளது.
உடன் அமலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையினரை அழைக்கும் உத்தரவு அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டது. இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக முப்படையினரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியை பார்த்தோமானால், இந்தோனேசியாவில் பூமி அதிர்ச்சி என்ற தலைப்பின் ஊடாக செய்தி காணப்படுகின்றது. மேற்கு இந்தோனேசியாவில் சட்டவிரோத சுங்க சுரங்கம் ஒன்றுக்கு அருகில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ள மண்சரிவில் குறைந்தது பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் மூன்று பேருக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் நேற்று வெள்ளிக்கிழமை தெரிவித்தனர். கனிய வளம் மிக்க இந்தோனேசியாவின் அனுமதி பத்திரம் பெறாத சுரங்கங்கள் செயற்படுவதுடன் சர்வசாதாரணமாகியுள்ளது. மேற்கு சுமத்ரா தீவில் உள்ள பின்தங்கிய பிராந்தியத்தில் அடைமழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இடம்பெற்ற இந்த மண்சரிவை அடுத்து இருபத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த செய்தியாக விபரீத முடிவெடுத்த இளைஞன் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் விபரீத முடிவெடுத்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக காணப்படுகிறது. பிரம்மனின் சாதனையை சமப்படுத்தினார் கமிந்து. இலங்கைக்கு அறுநூற்றி இரண்டுக்கு ஐந்து டிக்ளேர்ட் நியூசிலே நியூசிலாந்து இரு இருபத்தி இரண்டுக்கு இரண்டு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, நியூசிலாந்துக்கு எதிராக காலை சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஆட்டமிழக்காமல் நூற்றி எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று கமிந்து மெண்டிஸ் கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களில் ஆயிரம் ஓட்டங்களை மிக விரைவாக பூர்த்தி செய்தவர் என்ற சாதனையை நிலைநாட்டினார். இந்த டெஸ்ட் போட்டியில் தினேஷ் சந்திமால், கமிந்து மெண்டிஸ், குசல் மெண்டிஸ் ஆகியோர் குவித்த சதங்களில் ஏஞ்சலோ அஞ்சலோ மேத்யூஸ் பெற்ற அரைச்சதம் ஆகியவற்றின் பலனாக இலங்கை தனது முதலாவது இன்னிங்ஸை ஐந்து விக்கெட் இழப்புக்கு அறுநூற்றி இரண்டு ஓட்டங்களுடன் நிறுத்தி கொண்டது. பதிலுக்கு துடுப்பா துடுப்படுத்த ஆடி வரும் நியூசிலாந்தில் இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவின் அதன் முதலாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று மிக இக்கட்டான நிலையில் இருந்தது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறிமுகமானது முதல் தான் விளையாடிய எட்டு டெஸ்ட் போட்டிகளிலும் ஐம்பது அல்லது அதற்கு மேற்பட்ட ஓட்டங்களை குவித்த முதலாவது வீரர் என்ற உலக சாதனையை உலக சாதனை போட்டியின் முதல் நாள் அன்று நிலைநாட்டினார். நிலைநாட்டிய கமிந்து மெண்டிஸ் நேற்றைய தினம் பதிமூன்று இன்னிங்ஸில் ஐந்தாவது சதத்தை பூர்த்தி செய்து டான் பிரன்னனின் சாதனையை சமப்படுத்தினார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக உத்தியோகபூர்வ இல்லங்களை உடனடியாக மீள ஒப்படையுங்கள், முன்னாள் அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சர்களுக்கு அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இது குறித்து முன்னாள் அமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜெயச ஜெயச ஜசரத்னத்தை குறிப்பிட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அத்தோடு வவுனியாவில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக வவுனியா பூவரசங்குளம் குருக்கள் புதுக்குளம் பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். வவுனியா குருக்கள் புதுக்குளம் பகுதியில் வவுனியா நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. இறுதி செய்தியாக பாம்பு தீண்டியதில் குடும்பஸ்தர் மரணம், சாவகச்சேரியில் சம்பவம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக யாழ் சாவகச்சேரியில் பாம்பு தீண்டியதில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லட்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.